போய் அதுக்கு மேல டாக்டர், நீங்க போய் மறக்கலாமா டாக்டர்? 24 மார்ச் 2020 கொரோனா லாக்டவுன் போட்ட நேரங்க. ஒரே வீட்டுக்குள்ள என்னமோ கூடியெல்லாம் உட்கார்ந்து பேசுவீங்க, அதுதான் சந்தோஷம்னு சொன்னீங்களே. அன்னைக்கு ஒரே வீட்டுக்குள்ள தானே இருந்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க முடிஞ்சுதா? ஒரு செவுது தான் நம்மளுக்கு கேப் இருந்துச்சு. இருமுனாலோ தும்முனாலோ அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அது தனக்கும் வந்துருன்றதுக்காக ஒரே ரூம்குள்ள அடைச்சிருந்த போதும், அம்மா இந்த மாத்திரை சாப்பிட்டியாம்மா, அம்மா நீ கரெக்டா டேப்லெட் எடுத்துக்கிட்டியா, உன் உடம்பு பரவாயில்லையான்னு நம்மளை பக்கத்திலே இருந்தாலும் பார்க்க விடாம இருக்கும்போது இணைச்சு வச்சதுங்க இந்த டிஜிட்டல் லைஃப். இதை போய் நீங்க மோசம்னு பேச 3 பேர் நன்றி மறந்த சமுதாயம் சார். அவங்க 3 பேர்த்தையும் பாருங்க, நன்றியே இல்லை. அதை விட கணவன் மனைவி உறவுங்கிறது எவ்வளோ பெரிய உறவுங்க. அன்னைக்கெல்லாம் எங்க தாத்தா பாட்டிட்டு கேளுங்க, அந்த மனுஷன் மூஞ்சியை பார்த்து நான் என்னைக்கு பேசினேன்? அவர் வந்தா தான் சாப்பாடு எடுத்து வைம்பாரு, எடுத்து வைப்பேன், போடுவேன், புள்ளக்குட்டி சாப்பிட்டுச்சான்னு கேட்பாரு, அப்பனாத்தா சாப்பிட்டுச்சான்னு கேட்பாரு, என்னைய சாப்பிட்டுச்சான்னு கூட கேட்டதில்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா ஒரு சண்டைன்னு வந்தா கூட அந்த மனைவி மேலதான் பிரச்சனை.